Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இது எங்கள் ஊரில் உள்ள குளம். இந்த குளத்தில் தாமரை பூ, தாமரை இலையெல்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. இப்போ தான் நான் வந்துட்டு பார்க்குறேன். இது நம்ம வந்து ஒரு 5 to 10 minutes வந்துட்டு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் வந்து. ஐ மீன் ஸ்கூட்டி, பைக்கில் அது மாதிரி. நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அப்படின்னாக்கா ஒரு 20 to 30 minutes வந்துட்டு ஆகும் போகிறதுக்கு. ஸோ ஈவினிங் டைம் அப்படின்றதெல்லாம் அப்படியே கிளைமேட்டு வந்துட்டு சூப்பராக இருந்தது. வியூவும் வந்துட்டு சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல தான் அக்னி போடுவாங்க வந்து. இந்த மாரியம்மனுக்கு வந்துட்டு பால் குடம் தூக்கிட்டு அக்னி போடுற பிளேஸ் இந்த பிளேஸ் தான். அங்கே பார்த்தீங்களா, மயில் வந்துட்டு சூப்பராக இருக்குது வந்துட்டு. நிறைய மயில் இருந்தது. அது அந்த வெளிச்சத்தில் வந்துட்டு ஒழுங்காக வந்துட்டு தெரியல, கிளாஷ் ஆகுது. ஸோ இதுதாங்க வந்துட்டு தாமரை. இதுதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். பட் ஆனால் இது இப்போ வந்துட்டு ரேர் வந்துட்டு அதிகமாகலாம் இப்போ எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. முன்னாடி நம்ம எங்கே வேணாலும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்கே குட்டை இருந்தாலும் குளம் இருந்தாலும் இருக்கும். இப்போ மோஸ்ட்லி இது வந்துட்டு ரேராக தான் இருக்கிறது வந்து. ஸோ அந்த அளவுக்குலாம் இல்லை. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. தாமரை பூ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை பறிக்கிறதுக்கு தான் நான் வந்துட்டு போனேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது தாமரை பூவெலாம் அவ்வளோ பூ இருக்கும். எங்கள் ஊரில் குளத்துல இருக்கிற ஊரில் நிறைய தாமரை பூ இருக்கும். அதில் அல்லி மலர் இருக்கும். இந்த மாதிரி தாமரை மலர் இருக்கும். அல்லி வந்து ஒயிட் கலரில் வந்து இருந்தது. ஒயிட் கலரில் இருந்தது, பிங்க் கலரில் இருந்தது. ஸோ தாமரை பூ வந்துட்டு பறிச்சாச்சு பாருங்கள். பறித்து கையில் வச்சுட்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. இது வந்துட்டு பயிற்சி எடுத்த உடனே. ஸோ இதை எடுத்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஸோ எவ்வளோ பெரிய பூ பார்த்தீங்களா? இந்த பூவில் இருக்கிறது ஒரு எல்லோ கலர் இருக்கும் வந்து. அதை நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அதில் அவ்வளோ ஒரு ப்ரோட்டீன் இருக்குது. அவ்வளோ ஒரு ஹெல்த்ஃபுல்லான ஒரு இன்க்ரீடியன்ட் அதை வந்து உள்ளுக்கு இருக்குது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோ நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். நான் நிறைய சாப்பிடுவேன் வந்துட்டு. அது உள்ளுக்கு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் தோல் மாதிரி இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டோன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு டேஸ்ட்டுன்னு சொன்னோடனே எனக்கு இப்போவுமே அந்த டேஸ்ட்டு வந்துட்டு அப்படியே நாக்கில் இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகுது. அப்படியே டெம்ப்ட் ஆகுது வந்துட்டு.
இந்த பூவெல்லாம் அந்த காற்றுலேயே ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே இந்த இதழெல்லாம் அப்படியே பறக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் எல்லோ கலர் இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ கலரை ஃபுல்லாக எடுத்துட்டு அது உள்ளுக்கு சின்னதாக ஒரு நம்ம விரல் நுனி அளவு வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பீஸ் ஒன்று இருக்கும். அந்த பீஸ் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ அதை என் பையனுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு காமிச்சிட்ருந்தேன். இந்த இலையில தாங்க எங்கள் ஊரில் கார்த்திகை மாதம் வரும் பார்த்தீங்களா, முருகனுக்கு உகந்த நாள் உத்திரம், பங்குனி உத்திரம் அன்னைக்கு இந்த இலையில தான் சாப்பாடு பரிமாறுவாங்க. எல்லாத்துக்குமே அன்னதானம் பண்ணுவாங்க. அப்போ இந்த இலைய பறிச்சுட்டு வந்து சிவன் கோயிலில் பால் குடம் எடுத்து காவடி எடுத்து முடிச்சுட்டு அப்போ நைட்டு ஒரு 8 o'clock வந்துட்டு அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த இலையில தான். எனக்கு இன்னமும் அப்படியே எனக்கு ஞாபகம் இருக்குது வந்து. அழகாக கீழே வச்சு எல்லாத்துக்கும் லைனாக உட்கார வச்சு அதில் போட்டு அதில் பொங்கல், அதில் பூசணிக்காய் சாம்பார் ஊற்றுவாங்க வந்துட்டு. அப்போ எங்கள் ஊரில் பூசணிக்காய்னா ரொம்ப நிறைய கிடைக்கும் வந்துட்டு. எந்த ஒரு கோயில் அன்னதானமாக இருந்தாலும் பூசணிக்காய் தான் வந்துட்டு வச்சு சாம்பார் வச்சு ஊற்றுவாங்க. அதுக்கு புடலங்காய் கூட்டு. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் ஏரியாவில் காட்டுப்பகுதியில் விளையிறதுனால இதை அப்படியே வந்துட்டு சாமிக்கு கொண்டாந்து வந்து கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு காய் வந்துட்டு சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த காயை எடுத்து வச்சு தான் ஊரில் இருக்கிற பெரியவர்கள் எல்லாருமே சேர்ந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே அதை உரித்து ரெடி பண்ணி ஈவினிங் வந்துட்டு வச்சுருவாங்க. ஸோ எல்லாம் அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே காவடி எடுத்தவங்களுக்கு, பால் குடம் எடுத்தவங்களுக்கெல்லாம் செப்ரேட்டாக அப்புறம் தனியாக அவங்களுக்கு வந்துட்டு எடுத்து அன்னதானம் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் கொடுப்பாங்க, வர பொது மக்களுக்கும் வந்துட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த பங்குனி உத்திரம் அவ்வளோ நிறைவாக இருக்கும். இப்போனா அது மாதிரி இல்லை, ஃபுல்லாக அப்படியே டோட்டலாக அப்படியே மாறிக்கிட்டே வந்துடுச்சு. ஸோ வருடங்கள் வந்துட்டு ஆக ஆக அதனுடைய பழக்க வழக்கங்களும் அப்படியே வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. இங்கே பாருங்கள், இவ்வளோ இலை பறிச்சிட்டோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வீட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காண்டி பறிச்சுட்டு வந்தோம். ஸோ இதை தொடும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது வந்துட்டு. அப்படியே இதில் தண்ணி பட்டால் வந்துட்டு அப்படியே ஓடும். அந்த உங்களுக்கே தெரியும்ல, தாமரை இலையில தண்ணி வந்துட்டு நிற்காது. ஸோ அது அப்படியே இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு அழகாக க்யூட்டாக இருக்கும் வந்து அது ஓட ஓடையிற பார்க்கறதுக்குள்ளேயே. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். என் பசங்களுக்கு இப்போ தான் நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ரொம்ப க்ளோஸில் வந்துட்டு காமிக்கிறேன் வந்து. ஏன்னா அது இன்ன வரைக்கும் பார்த்ததே இல்லை, எங்கள் ஊர்லேயும் இல்லை. ஸோ அதெல்லாம் எடுத்துட்டாங்க வந்துட்டு.
இங்கேயுமே வந்துட்டு இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு வந்து. கொஞ்ச தான் இருக்குது வந்து. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து உள்ளுக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா அதனுடைய வேர் வந்துட்டு இழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது பூ பறிக்கிறதுக்காக வேண்டிய ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்கும். அதில் உட்காந்துட்டு தான் போய் வந்துட்டு பறிச்சுட்டு வருவாங்க. நம்ம போயிட்டு கீழே இறங்கிலாம் உள்ளுக்கெல்லாம் போக முடியாதுங்க. போனோம்னாக்கா கால் பிடிச்சி அந்த வேர் வந்துட்டு இழுத்துரும், உள்ளுக்கு இழுத்துரும். அப்புறம் ரொம்ப வந்துட்டு ஆபத்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுமாரி பண்ண மாட்டாங்க. ஒரு படகு மாதிரி சின்னதாக ஒரு ஓடை மாதிரி இருக்கும். ஸோ அதை உள்ளுக்கிட்டு போயிட்டு ஏறி அப்படி தான் பூவை கட் பண்ணி வெளியே எடுத்துக்கிட்டு வருவாங்க. இது எங்கள் ஊரில் அப்போ ஏலத்துக்கெலாம் விடுவாங்க. அப்போ அந்த மீன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மீன், இந்த பூவு, இந்த இலை எல்லாமே வந்துட்டு ஏலத்துக்கு விடுவாங்க. அப்போ நல்லா இருந்த டைமில் வந்துட்டு ஏலம் போகும். யார் ஏலத்துக்கு எடுக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு எல்லாம் சேல்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே வந்துட்டு பண்ணிக்கலாம் வந்துட்டு. அப்படி இருந்தது. இப்போ அப்படி வந்துட்டு இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்கு அது ஒரு மெமரபுளான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. பசங்களும் ரொம்ப ஹாப்பி. ஸோ எனக்கும் ரொம்ப ஹாப்பி வந்துட்டு. அது ஈவினிங் டைமில் ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மைண்டே ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்துட்டு இருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இதில் ஒன்று என்னன்னா, கொஞ்சம் ஒலையாக இருக்க இருக்க உள்ளுக்கு போக போக எனக்கு கொஞ்சம் உள் வாங்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனிக்கு. ஸோ அந்த பேனிக்லேயே தான் போனேன். பட் ஆனால் அப்படியே வெளியவே நின்று அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த பூ ரொம்ப மலர்ந்துருச்சு. மலர்ந்ததுனால தான் அதோட இதழ்கள் வந்துட்டு ஃபுல்லாக கீழே வந்துட்டு கொட்ட ஆரம்பிச்சது வந்து. இது ரெண்டு இதழையும் நான் சாப்பிட்டும் பார்த்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு பொடி பண்ணி நான் ஒரு டம்ளரில் போட்டு சுடு தண்ணி ஊற்றி வெறும் வயிறில் எம்டி ஸ்டொமக்கில் நான் வந்துட்டு எடுத்தேன். ஸோ நல்லா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் லேசியாக இருந்தது வந்து. பாடி ஃபுல்லாவுமே வந்துட்டு ரொம்ப லேசியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஸோ இது கண்டினியூட்டாக எடுத்தோம்னாக்கா ரொம்ப ரொம்பவே நல்லது வந்துட்டு. அதுவும் இந்த வெண்திட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ ஃபேஸில். ஸோ அதுக்கெலாம் இது வந்துட்டு ரொம்ப நல்ல ரெமடி. அப்புறம் மங்குக்கு வந்துட்டு நல்லாவே போகுதுங்க. இதை நம்ம ஆயில் விட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெய் எடுத்து தலைக்கு குளிச்சுட்டு நம்ம வந்தோம்னாவே அந்த மங்கு வந்துட்டு அப்படியே போகுது. இல்லைன்னா அந்த இடத்துல வச்சு தடவுனா கூட போகுது வந்துட்டு. மங்கு ஃபுல்லாக டோட்டலாகவே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரிமூவ் ஆகிறத நம்ம கண் கூடவே வந்துட்டு பார்க்கலாம். ஆனால் இது கண்டினியூட்டாக செய்யணும். ஒரு 1 or 2 days செஞ்சுட்டு ஐயோ எனக்கு வந்துட்டு ரிசல்ட்டு கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு இருக்கக்கூடாது. எதுவுமே வந்து நம்ம பண்ணுனா லாங் டைம் பண்ணால் தான் அது வந்துட்டு அது ஒர்க் ஆகும். இல்லைன்னா ஒர்க் ஆகாது வந்துட்டு. இதுக்கு பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் மட்டும்தான் இதை செய்யணும். இல்லைன்னா வந்துட்டு செய்யக்கூடாது வந்துட்டு. அதுவும் சொல்லிட்டாங்க. பொறுமையாக இருந்து பண்ணணும் அப்படின்னாக்கா ரிசல்ட்டை வந்துட்டு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் நான் கொலுசு வந்துட்டு புதுசாக வந்துட்டு எடுத்தேன். கொலுசு வந்துட்டு ஃபுல்லாக இதுவாயிடுச்சு. Okay friends, okay bye. See you next வீடியோவில் பார்க்கலாம்.